ஸ்ரீமத்யை கோதாயை நமஹ. இன்றைய தினம் ஆண்டாள் நாச்சியாருடைய திருவாடிப்பூர உற்சவம் பதினோராம் திருநாள். இன்று காலை ஆண்டாள் நாச்சியார் கண்ணாடி மண்டபத்திலிருந்து புறப்பாடு கண்டருளி மாடவீதிகள் ரதவீதிகள் வழியாக எழுந்தருளி திருமுக்குளத்தின் கரையில் அமையப்பட்டிருக்கக்கூடிய தீர்த்தவாரி மண்டபத்தில் எழுந்துருகிறார்கள். அங்கே விசேஷமாக ஆண்டாள் நாச்சியாருக்கும் ரங்கநாதருக்கும் திருமஞ்சனம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து ரக்ஷாபந்தன விசர்ஜனம், காப்புகளை களைதல், அனைத்து எம்பெருமான்களுக்கும் திருக்கரங்களிலே கட்டப்பட்டிருந்த காப்பும் அர்ச்சக சுவாமிகள் ஒன்பது தினங்கள் விஷ கட்டி காப்பு கட்டி கொண்டு நித்தியஹோமம் செய்த அந்த கங்கண நம்பி என்று சொல்லக்கூடியதான அர்ச்சக சுவாமிகள் அவருடைய ரக்ஷாபந்தனத்தையும் களைந்து ஸ்ரீஷடகோபத்தின் மேலே வைத்து ஆண்டாள் நாச்சியார் தினமும் நீராடியதான திருமுக்குளத்திலே ஸ்ரீஷடகோபத்தை அர்ச்சக சுவாமிகள் தலையிலே எழுந்துருளச் செய்து மேல வாத்தியங்கள், அரையர் சுவாமியினுடைய இசை, திருமண்பந்தம் ஆகியவற்றுடன் தீர்த்தவாரி வைபவமானது நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து திருவாராதனம் கண்டருளி சேவாகாலம் கண்டருளி ஆண்டாள் நாச்சியார் பத்து தினங்கள் முடிந்தவுடன் இன்றைய தினம் தாயார் தன்னுடைய யதாஸ்தானம் என்று சொல்லக்கூடியதான ஆஸ்தானத்திற்கு எழுந்துருளுகிறார். இந்த ஆஸ்தானத்திலே தாயாருக்கு விசேஷமான பிரசாதங்கள் எல்லாம் நிவேதனம் செய்யப்பெற்று விசேஷ திருவாராதனம் நடைபெற்று அனைத்து பக்தர்களுக்கும் சேவை சாதிக்கிறார்கள். பதினொன்றாம் திருநாள் விசேஷமாக நாமும் அனுபவிப்போமாக. மங்களானி பவந்து.